வினோத், வினோத், வினோத்,
ம்.
ஏதோ படியில் சத்தம் கேட்குது.
என்ன சத்தம்?
வினோத்,
ஸ்டோர் ரூம் பக்கம் தான் கேட்குதுன்னு நினைக்கிறேன். சரி போய் பார்க்கலாம் வா.
வேணா வினோத், பயமா இருக்கு.
பயப்படாத நேத்ரா, போலாம் வா. வா.
வேணா வினோத், வா போயிடலாம், பயமா இருக்கு.
இரு இரு பார்ப்போம். February 31 ஒரு கேலண்டரா?
வினோத், நேற்று ஏதோ சவுண்டு கேட்டது. இன்னைக்கு ஒரு கேலண்டர், அதுவும் இப்படி ஒரு டேட்டே இல்லாமல் ஒரு கேலண்டர். எனக்கு ஏதோ ரொம்ப பயமாக இருக்கு. இந்த வீடே எனக்கு பிடிக்கல, கிளம்பிடலாம்.
ச்சே, இதுக்கு போய் கிளம்பலாங்கிற? இதை யாரோ தப்பாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இதுக்கெல்லாமா போய் பயப்படுவாங்க? இந்த கேலண்டர் நம்மளை என்ன பண்ணிடும்? கொன்னுடுமா என்ன? சும்மா சும்மா பயப்படாத. Good morning Chandru.
ஹாய்டா.
ஹாய்.
இவங்க தான் அனிதா.
ஹாய்.
ஹாய்.
என்ன இது, பிப்ரவரி 31?
ம், அதான் எங்களுக்கும் புரியல. வீட்டில் கிடந்தது.
February 14 அன்னைக்கு February 31 கேலண்டரா? ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கே. இதை ஏன் வெளியே தூக்கி போடுறீங்க? நான் வச்சுக்கிறேனே.
வினோத்.
நேத்ரா, இவங்க தான் சந்துரு, அனிதா.
ஆ, அதான் நேத்தே சொல்லியிருந்தியே. ஹாய்.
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 வினோத், அந்த கேலண்டரை நான் வெளியே தூக்கி போட சொன்னேன்.
நேத்ரா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கேலண்டரை நானே எடுத்துக்கிறேனே. Don't worry, இதை நான் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வர மாட்டேன். என் கார்ல வச்சுக்கிறேன். ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ப்ளீஸ்.
சரி, எடுத்துக்கோ.
Thank you.
உள்ள வாங்க.
ஓகேவா? கற்பகம், இவங்க தான் கற்பகம். குக்கிங், வீட்டு வேலை எல்லாத்தையும் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
ஹாய்.
ஹாய்.
எங்களுக்கு ரூம் மேலே இருக்கு, உங்களுக்கு கீழே தான்.
டேய், எந்த ரூமா இருந்தா என்னடா, முதல்ல ரூமை காட்டுறா.
டேய், என்ன ஹோட்டலடா நடத்திட்டு இருக்க? இவன் ஒருத்தன் வாடா.